பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1/3 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக 1/3 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்க்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்கள் கையில் எந்த எசன்ஸ் இருக்கோ நீங்கள் சேர்க்கலாம். எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி வேணாலும் சேர்க்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்தோம்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டு நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை வேணால் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கலந்துட்டு இதில் வந்து 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு 1/4 கப் போல் தண்ணி தேவைப்படும். டோட்டலாக அரை கப் போல் தண்ணி தேவைப்படும். உங்களுக்கு தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அரை கப் போல் பால் வேணாலும் சேர்க்கலாம். நான் பால் சேர்க்கலை. இப்போ இதை நல்லா நம்ம கலந்துட்டோம்னா நமக்கு வந்து பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இதை ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ இந்த ரவை நல்லா 20 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் நல்லா நெய் தடவி எடுத்துடலாம். ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் எடுக்கும்போது நல்லா அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டீல் பிளேட்டு கூட எடுக்கலாம். ரொம்ப தின்னாக உள்ளதுன்னா நமக்கு அடியில் ஒட்டி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் ஊற வச்ச ரவையை வந்து இதில் ஊற்றி நம்ம வந்து இதை பேக் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துட்டு இதை வந்து நம்ம பேக் பண்ணிடலாம். ஒரு கடாயில் இந்த மாதிரி உயரமாக ஸ்டாண்டு போட்டு இது ஒரு 20 நிமிஷம் பேக் பண்ணணும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் தான் ஆகும். நமக்கு நல்லா பேக் ஆயிரும். மீடியம் ஹீட்டில் ஒரு 25 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து பேக் ஆகி வந்திருக்கு. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வெளியே வச்சிடலாம். இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணணும். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ஒரு முட்டை இல்லாத ரவையும் தேங்காவும் வச்சு ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு சாஃப்டான கேக் வந்து ரெடி ஆகிட்டு லைட்டாக தட்டினீங்கனாலே உங்களுக்கு ஒட்டாமல் அழகாக வந்து வீட்டில் இருக்கிற ரவையும் தேங்காவும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய முட்டை இல்லாத ஒரு ரவா கேக் ரெசிபி. நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.